kaakka kaakka Kanagavel காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்கு, கந்தன் இருக்க கவலை ஏன்? அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, புதுசாக வேல்மாறல் படிக்க போறீங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இந்த பதிவு. கண்டிப்பாக புதுசாக வேல்மாறல் படிக்க போறீங்கன்னா இந்த வீடியோ ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. எவர் ஒருவர் திருப்புகழையும் வேல்மாறலையும் நம்பிக்கையுடன் தினமும் படிக்கிறாரோ அவருடைய வீட்டில் முருகனின் நடமாட்டம் இருப்பதை கண்குளிர பார்க்க முடியும். மயில், வேல் உள்ளிட்ட ஏதாவது ஒரு வடிவில் முருகப்பெருமான் நேரிலோ அல்லது கனவிலோ வந்து காட்சி தருவதை காண முடியும். நமக்கு துணையாக முருகன் நம்முடனே இருக்கிறார் என்பதை நீங்களே உணரலாம். புதிதாக வேல்மாறல் படிக்க போறீங்கன்னா முருகப்பெருமானுக்குரிய அதிசக்தி வாய்ந்த மகா மந்திரங்களில் ஒன்றுதான் வேல்மாறல். கந்த சஷ்டி கவசத்திற்கு பிறகு சமீப காலமாக அதிக மாணவர்களால் இணையதளத்தில் தேடப்பட்ட பாடல் என்றால் வேல்மாறல் தாங்க. மிக வேகமாக பலன் தரக்கூடிய இந்த வேல்மாறல் மகா மந்திரம் வேல்மாறலின் மகிமை தெரியாமலும் வேல்மாறலை படிப்பதற்கான சரியான முறை எது என்று தெரியாமலும் படிப்பதால் அதற்குரிய பலனை முழுவதுமாக நீங்கள் அறியாமல் இருக்கிறார்கள். புதிதாக வேல்மாறல் படிக்க துவ துவங்குபவர்கள் அல்லது வேல்மாறல் படிக்கும் சரியான முறை தெரியாது என்பவர்களுக்காக தான் இந்த பதிவு. முருகப்பெருமான் மீது ஒன்றரை லட்சம் பாடலுக்கு அதிகமாக பாடல்களை இயற்றிய அருணகிரிநாதர் இயற்றியதுதான் இந்த வேல் வகுப்பு. வேல்மாறல் இரண்டுமே ஒன்றுதான். அருணகிரிநாதர் இயற்றிய வேல்மாறல் வேல் வகுப்பு என்னும் பதினாறு வரிகள் கொண்ட மந்திரத்தை தான் படிகளில் ஏறி இறங்குவது போல் முன்னும் பின்னும் மேலும் கீழுமாக மாறி மாறி வரும். ஆஹ் வள்ளிமலை சச்சிதானந்தம் சுவாமிகள் அருளியதுதான் இன்று நாம் படிக்கும் வேல்மாறல். இது பாடப்பட்ட ஸ்தலம் முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் ஒன்றான திருத்தணி என்னும் திருத்தணி தலத்தில் தான் இந்த வேல்மாறல் பாடல் பாராயணம் செய்யப்பட்டது. அருணகிரிநாதர் பதினாறு வரிகளில் எழுதிய நான்கு மடங்காக, அதாவது அறுபத்தி நாலு வரிகளாக சச்சிதானந்த சுவாமிகள் வேல்மாறலை இயற்றி உள்ளார். இது வினைகள் தீர்க்கும் மகா மந்திரமாகும். நாம் செய்த தீவினை, நோய் உள்ளிட்டவற்றை அறுத்து எறிந்து கலியுகத்தில் நம்மை காக்கும் கவசமாக காக்கக்கூடியதான் இந்த வேல்மாறல். வேல்மாறலை எவர் ஒருவரால் தொடர்ந்து படிக்க முடிகிறதோ அல்லது தொடர்ந்து படிக்க வேண்டும் என்று தீராத ஆசை வருகிறதோ அவர் புண்ணியம் செய்தவர் என்றே சொல்ல வேண்டும். முருகன் தனக்கு விருப்பமான பக்தர்களில் ஒருவராக அவரை தேர்வு செய்து செய்துவிட்டார் என்று பொருள். முதலில் வேல்மாறல் படிக்கும் முன்பு விநாயகரை வணங்கிவிட்டு வேலும் மயிலும் துணை என மூன்று முறை சொல்லிவிட்டு வேல்மாறலை படிக்க துவங்க வேண்டும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே என்ற மகா மந்திர அடியை முதலில் இருபது முறையும் அறுபத்தி நாலாவது பாடலை பாடிய பிறகு இருபது முறையும் சொல்ல வேண்டும். முதலில் இருபது, நிறைவில் இருபது, நடுவில் அறுபத்தி நாலு என மொத்தம் நூற்றி எட்டு முறை இந்த வரிகள் ஓதப்பட வேண்டும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே என்ற அடியை இருபது முறை பாடிய பிறகு பருத்தமுறை என துவங்கும் பாடலை பாட வேண்டும். ஒவ்வொரு பாடலை பாடி முடித்த பிறகும் மீண்டும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே என்ற அடியையும் பாட வேண்டும். வேல்மாறலை பக்தி சிரத்தையோடு மன ஒருமைப்பாட்டுடன் மனக்கட்டுப்பாட்டுடன் தினமும் காலை மாலை இருவேளையோ அல்லது ஒரு நாளைக்கு ஒரு முறையோ பாட வேண்டும். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்களாவது விடாமல் வேல்மாறல் படிக்க வேண்டும். வேல்மாறல் படிக்கும் பொழுது முருகனின் வேண்டுதல் எதையும் வைக்காமல் மனதில் உள்ள குறைகளை எதுவும் சொல்லாமல் முருகன் அருளை பெறுவது ஒன்றே நோக்கமாக கொண்டு படிக்க வேண்டும். இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு போனால் சாமி எனக்கு இதை செய்யணும், சாமி அதை செய்யுங்க அப்படின்னு நம்ம வந்து சாமிகிட்ட ஏதாவது கேட்டுட்டு தான் நம்ம வந்து அவரை வந்து சாமியை கும்பிட்றோம். ஆனால் வேல்மாறல் படிக்கும்போது நீங்கள் எதுவுமே நீங்கள் மனசில் எதுவுமே நினச்சிக்கிட்டு சுவாமிகிட்ட எதையும் சொல்லிக்கிட்டு நீங்கள் படிக்காதீங்க. முருகனோட அருள் மட்டும் நமக்கு கிடைச்சா போதும் அப்படின்ற மாதிரி நீங்கள் வேல்மாறல் படிங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்காமலே உங்களுக்கு முருகன் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து செய்து கொடுப்பார். இதோட நான் இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.